முருங்கைக்காய்னாலே சாம்பார், காரக்குழம்புன்னு ஃபிக்ஸ் ஆகிட்டிங்களா? இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே பேனில் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். மீன்வேல் நம்ம வேர்க்கடலை தேங்காயையும் கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் ஸ்பைஸ் பவுடர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
1 tablespoon red chilli powder, 1 tablespoon coriander powder.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிரேவி திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வேர்க்கடலை பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதில் இப்போது 2 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்த உடனே ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சின்ன சின்ன பீசஸாக கிடைக்கும், புர்ஜி மாதிரி. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.